வெற்றி, ம், உடம்பு வலியெல்லாம் எப்படி இருக்கு? இப்ப பரவாயில்லையா?
ஆ, இப்போ ஓகே தான். நைட்டு தான் கால் ஒரு மாதிரி இருந்தது, இப்போ ஓகே தான். ம், என்னடி
இல்ல வேற யாராவது இருந்தா இப்படி செஞ்சிருப்பாங்களா? நீ வெறும் கடையை மட்டும் காப்பாத்தல வெற்றி, எங்க எதிர்காலம், எங்க கௌரவம் எல்லாத்தையும் நீ காப்பாத்திருக்க.
என்னடி உன்னோட எதிர்காலம் உன்னோட கௌரவம் எனக்கு முக்கியம் இல்லையா?
எனக்காக நீ குறுக்கு வழியில போகாம நேர் வழியில போக முயற்சி பண்ண பாரு, அதான். I'm so lucky to have found a husband like you. More than that, you are my best friend.
பைத்தியம்.
ஏய் வாங்க, உள்ளதான் இருக்காங்க போல இருக்கு. கமலாக்கா.
என்னடி பெண்கள் பேரணியா கூட்டமாக வந்திருக்காங்க?
நந்தினி அக்காவை பார்க்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஒருவேளை கடை விஷயமா இருக்குமோ? நான் போய் பார்த்துட்டு வந்துடவா?
இரு, நானும் டீ குடிச்சிட்டு வரேன்.
ம்,
ம், போலாம்.
ஷர்ட் போட்டுட்டு வா.
ம்.
வாங்கக்கா. என்ன எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க?
வாங்கம்மா.
என்னாச்சு?
ஆ
என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை நந்தினி, நாளைக்கு நம்ம கோயில் தெருவுல பூஜை வச்சிருக்கோம். அதுல நீ, கமலாக்கா, சித்ரா எல்லாரும் கலந்துக்கணும். அதுக்கு தான் கூப்பிட வந்தோம்.
ஆ,
ஏன் அதுக்குள்ள இந்த வருஷம் பூஜையே வந்துருச்சா? சரி, நம்ம வீட்ல இருந்து விளக்கு ஏதாவது கொண்டு வரணுமா?
வழக்கம் போல சுமங்கலி பூஜை தான்க்கா. ஆளுக்கு ஒரு விளக்கு எடுத்துட்டு வந்துருங்க.
சரி,
அக்கா குங்குமத்தை எடுத்துக்கோங்க.
முதல்ல அவளுக்கு கொடு.
எடுத்துக்க நந்தினி, எடுத்துக்கம்மா.
அர்ச்சனைக்கு பூவெல்லாம் சங்கத்துல ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
ம்,
பூஜை முடிஞ்சதும் அன்னதானத்திலேயே சாப்பிட்டு வந்துடலாம்.
சரி சரி.
ம்,
ஒரே வீட்ல இருந்து மூணு சுமங்கலிங்க வரீங்க, ரொம்ப நல்லதுக்கா. நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு முன்னாடியே வந்துருங்க.
ம்.
மூணு சுமங்கலின்னு சொல்றீங்க, எங்க வீட்ல நாலு பேர்ல இருக்கோம்.
ம், தெரியலையே.
ஏண்டி, எங்க நாலு பேரு?
அபி மேலதானே இருக்கா, அவளையும் கூப்பிடுங்கக்கா.
ஐயோ அபியா, அவெல்லாம் வேண்டாம்.
ஏன்க்கா, அவளும் சுமங்கலி தானே?
இல்ல நந்தினி, அவளை கூப்பிட்டா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும்.
என்னக்கா பிரச்சனை வரப்போகுது? அவளும் இந்த வீட்டு மருமக தானே.
நந்தினி, நீ சும்மாவே இருக்க மாட்டியா?
ஓ
அவங்க வேண்டான்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவ அந்த பூஜைக்கு வந்தா நான் வரமாட்டேன் சொல்லிட்டேன்.
அத்தை,
பாத்தியா நந்தினி, உங்க அத்தையே அவ வந்தா வரமாட்டேன்னு சொல்றாங்க. தெரு பொம்பளைங்கள்ல எவ்வளவு வயித்தெரிச்சல் பிடிச்சவ இருப்பா. வேணாம், பிரச்சனை பண்ணிடுவாங்க. வேண்டாம் நந்தினி.
அக்கா, எங்க அத்தைக்கு அபி மேல வெறுப்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தெருக்காரங்களுக்கு என்னக்கா பிரச்சனை?
அவன்னா உன்னையும் என்னையும் மாதிரி ஊர் பார்த்து உறவு பார்த்தா தாலி கட்டிட்டு வந்தா? நீயே சொல்லு.
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல்.
முறைப்படி தாலி கட்டியிருந்தா அபிய வெற்றி பொண்டாட்டின்னு சொல்லிருக்கலாம். அவ கழுத்துல இருக்கிறதே திருட்டு தாலி, அதை யார் மதிப்பா சொல்லு?
ஏமா, கூப்பிட வந்த இடத்துல மூணு பேரை கூப்பிட்டு ஒருத்தர் கூப்பிடாம நல்லாவா இருக்கும்? ஏங்க, என்ன இருந்தாலும் அவன் என் தம்பி, அபி என் தம்பியோட பொண்டாட்டி.
டேய், அவன் எனக்கு புள்ளியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் எப்படிடா உனக்கு தம்பி ஆவான்?
மா, உன்னால வேணா அவனை ஈஸியாக வேணாம்னு சொல்லிட முடியும், ஆனா என்னைக்கு அவன் என் தம்பி தாம்மா.
இங்க பாருங்கம்மா, இவங்கெல்லாம் பூஜைக்கு வருவாங்க. அந்த பொண்ணை நீங்க கூப்பிடலனாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. தேவையில்லாத பேசி இங்க பிரச்சனையை உருவாக்காதீங்க.
மாமா, எதுக்கு மாமா இவங்கள திட்டிட்டு இருக்கீங்க? எல்லாரும் முதுகுக்கு பின்னாடி பேசுறதை இவங்க முகத்துக்கு நேரா சொல்றாங்க. இதுல என்ன மாமா தப்பு இருக்கு?
நான் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னேன், அது சண்டையா மாறிடும் போல இருக்கு. என்ன மன்னிச்சிருங்க சார். நாளைக்கு மறக்காம எல்லாரும் பூஜைக்கு வந்துருங்க. வரோம்க்கா.
வரோம்க்கா.
அக்கா அப்புறம் நாளைக்கு ஏதாவது கலர் புடவை கட்டிட்டு வரணுமா?
வரோங்க. ஐயோ, அத மறந்துட்டேன். எல்லோ கலர் சாரியும் ரெட் கலர் பிளவுஸையும் கட்டிட்டு வந்துருங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சேலை ஒண்ணு வச்சிருக்கேன்க்கா. காலையிலேயே நான் வந்துறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
சரி, வரோம் சார்.
வரோம்க்கா.
நான் ஒன்று சொல்லட்டுமா வெற்றி? இந்த பொம்பளைங்களுக்கு எதிரி வேற யாருமே இல்லை, பொம்பளைங்க மட்டும்தான் எதிரி. அபி கழுத்துல நீ கட்டினது என்ன திருட்டு தாலியா? அது சாமி கழுத்துல இருந்த தாலிப்பா. அபி வீட்டுல இருந்த அத்தனை பேர் கண்ணு முன்னாடி தானே தாலி கட்டின. அவங்கெல்லாம் அங்கேயே நல்லா கேள்வி கேட்டு வந்துடணும்ப்பா.
ஒரு வழியில பார்த்தா அவங்க சொல்றதும் சரிதானே. அபியோட விருப்பம் இல்லாம தானே அந்த தாலியவே நான் கட்டினேன். எப்படி பார்த்தாலும் அது கல்யாணமே கிடையாது. ஏதோ வாக்குவாதத்தில் ஒரு விளையாட்டு மாதிரி தானே அதை நான் செஞ்சேன்.
அட போப்பா, நீ எவ்வளோ வேதனையில் இருக்க, அபி எவ்வளோ வேதனையில் இருக்கும். இவங்க யாரையும் இப்படி பேச விட்டுக்கூடாது வெற்றி. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
என்ன எல்லாரும் வேலை செய்யாம இங்க உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
வந்துட்டான்டா இவன்.
பையா, நாங்க பேசினா என்ன, வேலை செஞ்சா உங்களுக்கு என்ன? இதெல்லாம் நீங்க ஏன் தலையிடுறீங்க?
அப்படி தாண்டா தலையிடுவேன். ஏன்னா வெற்றிக்கும் சாச்சாவுக்கும் எல்லா கனெக்ஷனும் கட் ஆயிடுச்சுல. இனி இவனுக்கும் இந்த மெக்கானிக் ஷெட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக இவன் இங்க வரான்?
அண்ணா சும்மா பேசாதீங்கண்ணா. இந்த மெக்கானிக் ஷெட்டை உருவாக்குனதே எங்க வெற்றி அண்ணன் தான். அவருக்கு இங்க வர உரிமை இல்லையா?
ஆமா, உரிமை இல்ல. இவன் வேணா உழைச்சிருக்கலாம், ஆனா ஓனர் யாரு? எங்க சாச்சா தானே. ஆயிரம் வேலைக்காரங்க ஒரு கம்பெனியில வேலை பார்த்தா அதுக்காக அங்கேயே நிரந்தரமா இருந்துட முடியுமா? வெளியே போற நேரம் வந்துருச்சுன்னா போயிட்டே இருக்கணும். எந்த கம்பெனியா இருந்தாலும் முதலாளி தான் நிரந்தரம். தொழிலாளி எல்லாம் ஆனே ஜானே வாழ தானே. புரிஞ்சுதா?
வேணாம் பையா, தேவையில்லாம இங்க வந்து ஒம்பிழுத்துட்டு இருக்காத. நீ சொன்னாலும் சொல்லனாலும் இந்த மெக்கானிக் ஷெட் நான் உருவாக்குனது தான். குடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும் அண்ணன்ட்ட ஒரே நிமிஷத்துல இந்த ஷெட்டை எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இது எங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல நீ தயவு செஞ்சு குறுக்க வராத. பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போலாம்.
ஏய் சோப், வாய மூடு. என்ன நீ கேட்டா குடுக்கறதுக்கு என் சாச்சா என்ன இளிச்ச வாயனா? இல்ல போறவன் வரவெல்லாம் தங்கறதுக்கு இந்த இடம் என்ன சத்திரமா?
வேணாம் பையா, ஓவரா பேசுறீங்க. அப்படின்னா
ஏய் வாய மூடு. அண்ணன் அண்ணன்னு சொல்றானே, இவன் என்ன எங்க சாச்சா கூட பிறந்தவனா? அவரு எனக்கு தான் சாச்சா, இவனுக்கு இல்ல. புரிஞ்சுதா?
இதை நீ சொல்ல வேண்டிய இடம் இது கிடையாது. இதை போய் அண்ணன்ட்ட சொல்லு.
இங்க தாண்டா சொல்லுவேன். என்ன பண்ணுவ? இது எங்க சாச்சாவோட இடம், சாச்சாவோட கம்பெனி. இங்க வேலை பார்க்கறதா இருந்தா வேலை செஞ்சே ஆகணும். இப்படி வெட்டியா உக்காந்து அரட்டடிக்கிறதுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. இனிமே இந்த கம்பெனிக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ஆயிப்போச்சுல. அதான் உன் பொண்டாட்டி அபி நைட்டி தைச்சு சம்பாதிக்கிறாள், அவ காசுல போய் உட்காந்து சாப்பிடு. எதுக்கு வந்து இங்க வெட்டியா உக்காந்து இவங்களையும் கெடுக்கிற?
வேணாம் வேணாம் பையா, என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுன.
ஹேய், அப்படி தாண்டா பேசுவேன். என்ன பண்ணுவ?
ஏன்னா இந்த செகண்ட் உனக்குன்னு யாருமே இல்லை, உருப்படியா ஒரு வேலை கூட இல்லை. பொண்டாட்டிய வேலை செய்ய விட்டு உக்காந்து சாப்பிடுற வெட்டி பையன் தானே நீ. இங்கேன்னு இல்ல, எங்கேயுமே எதிர்த்து பேச உனக்கு ரைட்ஸே இல்ல. கியா ஆப் சம்ஜே?
பையா, இப்பெல்லாம் பேசினா பாத்துட்டு சொம்.
ம் சித்தப்பு வேணாம் சித்தப்பு, அவன் சண்டை போகணுன்ற முடிவோட வந்திருக்கான். பதிலுக்கு நம்மளும் சண்டை போட்டோன்னு வை, அதை நம்ம அண்ணனை அசிங்கப்படுத்துற மாதிரி. இதை பாரு, நான் எப்படிப்பட்டவன் யாரு என்னன்னு உனக்கே நல்லா தெரியும். அண்ணனோட மூஞ்சிக்காக மட்டும்தான் உன்னை இப்படியே விட்டு போறேன். இல்லைன்னு வையே, என் முன்னாடி இப்படி நீ நின்னு கூட பேச மாட்ட. சமஜ்கையே.
ஆமா, அஞ்சு சேர்த்துக்கோங்க.
ஆ, வியாபாரம் எல்லாம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா? அப்பா அட்டியும் கொப்பா, என்னப்பா இவ்வளவு பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டேய், எங்கடா போயிட்டு வர? ஏண்டா இவங்களுக்கு இடமா புடிச்சு கொடுத்துருக்க? அந்த ஓனரு எக்ஸ்ட்ரா ஒரு லட்சம் அட்வான்ஸ் வேணும்னு சண்டை போட்டு வாங்கிட்டு போயிருக்கான். கடையை திறக்க முடியுமோ முடியாதோங்கிற நிலைமைக்கு ஆயிப்போச்சு.
ஐயோ, அந்த ஆளு வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டானா?
ஏண்டா நீ தானே பேசி இடத்த முடிச்சு கொடுத்த? முதல்ல அவன் ஒத்துக்கிட்டு ரெண்டாவது பேச்சு மாறுறது தப்பு இல்லையா? இந்த பார், நீ போய் பேச அந்த பணம் திருப்பி வாங்கிட்டு போ.
அண்ணே, பணம் அவன் வாங்குறதுக்கு முன்னாடி நாம என்ன வேணும்னாலும் பேசி பைசல் பண்ணலாம். கொடுத்ததுக்கு அப்புறம் நாம ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
உன்னை போய் நம்பினாங்க பாரு இவங்க, இவங்களை சொல்லணும். பத்தா குறைக்கி அவங்ககிட்டயே புரோக்கர் கமிஷன் வேற வாங்கியிருக்க.
அப்பா, குடும்பம் வேற தொழில் வேற. இவங்களுக்காக நான் ஒரு ஐயாயிரம் ரூபா குறைச்சிக்கிட்டேனே, அதை பத்தி நீங்க யாருமே பேசிக்க மாட்டீங்களே. சரி விடுங்க, நல்லதுக்கே இங்க காலம் இல்லை. மாமாவுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, வெந்நீர் போட்டு ரெடியா வை, வந்து நீராடுறேன்.
திருந்தவே மாட்டான்.
ஆ
சித்ரா, இந்த எல்லாருக்கும் கொடு.
நீங்க எழுதுங்கக்கா. நந்தினி அக்கா, டீ எடுத்துக்கோங்க. ம். அவளுக்கெல்லாம் இல்ல, போய் அவளையே போட்டு குடிக்க சொல்லுங்க. மாமா எடுத்துக்கோங்க. மாமா.
ஆ தேங்க்ஸ்மா.
அக்கா, இதை நோட் பண்ணிக்கோங்க.
ஏன் கமலா, மூணு டீ தான் போட்டியா?
அதுக்கு என்ன இப்போ?
ம்.
அபி, இங்க வாமா, இந்தா இந்த டீயை சாப்பிடு.
இல்ல மாமா, நான் ஏற்கனவே டீ குடிச்சிட்டேன், நீங்க குடிங்க பரவாயில்ல. இதான் மாமா லாஸ்ட் பில், டோட்டல் பாத்துக்கோங்க.
ஆ, இந்தோ பாத்துறேம்மா. மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வருதும்மா.
டேய், இதுல கேஷ் வெறும் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபது தாண்டா இருக்கு, டேலி ஆகலையே.
என்னது, நம்ம வீட்டுல பணம் குறையுதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையாப்பா.
மாமா, கல்ல காலியா இருக்க கூடாதுன்னு நேற்று ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சேஞ்ச் வச்சிருந்தேன். அது கூட இன்னைக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்கேன். மேபி அதுதான் ஷார்ட்டேஜா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி பார்த்தாலும் முப்பது ரூபா குறையுதம்மா.
அப்பா, நான் தான்ப்பா சொல்ல மறந்துட்டேன்ப்பா. நேற்று மதியம் நாங்கள் மூணு பேரும் தம் டீ குடித்தோம், அதை சொல்ல மறந்துட்டேன்ப்பா.
எது தம்மா?
டேய் தம் டீடா.
தம் டீயா?
ஆ.
ஏய், இது நம்ம வீட்டு வரவு செலவு கணக்கு இல்லை, வியாபாரம். இதுல வரவு ஜாஸ்தி இருக்கணும், செலவு கம்மியா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு டீக்கு முப்பது ரூபா எடுத்தா என்னடா அர்த்தம்?
ஏண்டா, இந்தா இருக்கு வீடு, டீ வேணும்னா ஒரு எட்டு வந்து சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே? அதுக்கு எதுக்குடா தண்டமா முப்பது ரூபா செலவு பண்றீங்க?
ஏம்மா, காலையிலேருந்து நான் ரெண்டு ரூபாய் வீட்டுக்கு வந்து டீ குடிச்சிட்டு போயிட்டேன். நந்தினி வந்து ஒரு ட்ரிப்பு குடிச்சிட்டு போனா. அபிக்குன்னு டீ கேட்டால் நீ போட்டு தருவியா? இல்லை அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் டீ போட்டு குடிச்சு பார்த்து ஒன் ஹவர் ஒன் டைம் ஒத்துக்குமா? அதுக்கு தான் கடையில் டீ குடித்தோம்.
மாமா, தினமும் இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் வரதான் செய்யும். அதை எப்படி சரி பண்றதுன்னு பாத்துக்கலாம். முதல் நாள் செவன் தௌசண்ட் இன்கம் ஓகே தானே மாமா?
தாராளமாமா. நானே ஏதோ ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வியாபாரம் ஆகும்னு நினைச்சேன். இது ஏழாயிரத்தை தாண்டி இருக்கேன், ரொம்ப நல்ல விஷயமா.
அபி மேடம், அப்ப நான் புடிச்சு கொடுத்த கடை ராசியான கடைன்னு சொல்லுங்க.
ஆனால் எனக்கு என்னமோ அது கம்மியாக இருக்க மாதிரி தோணுதுப்பா. அவ்வளோ பேர் வந்துட்டு போனாங்க. ஆனால் காசு கொடுத்து வாங்கினது என்னமோ ஒரு இருபது பேர் தான். அதில் ரெண்டு மூணு பேர் கடன் வேற சொல்லிட்டு போனாங்க.
டேய், நம்ம ஏரியா அப்படி தாண்டா இருக்கும். இங்க என்ன தொழிலதிபர்களா இருக்காங்க? அன்னாடம் வேலைக்கு போறவங்க, கூலி வேலைக்கு போறவங்க தான்டா இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். என்ன கேட்டா இந்த வியாபாரம் நல்லா பிக்கப் ஆகும்னு தோணுது. மா, இதே மாதிரி பண்ணுங்க, சீக்கிரமாவே நல்லா வருவீங்க.
ம், எல்லாம் உங்களோட ஆசீர்வாதத்தினால தான் மாமா. Thanks.
எனக்கு என்ன சந்தோஷம்னா, கலையும் உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறான்ல, அதாம்மா. அவன் சுறுசுறுப்பா வேலை பார்க்கறத பார்க்கறப்போ எனக்கே பெருமையா இருக்கு.
அண்ணே
இவன் இப்போ உருப்படியா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அன்பை பத்தியும் கவலை இல்லை.
ம்.
கடைசியா ஒரு தத்தி இருக்கானே, அவனை நினைச்சாதான் எரிச்சலா வருது.
வீணா போனவன் எப்படி இந்த வீட்டில் வந்து பிறந்தான்னே தெரியல. பொம்பளை பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கு, எவ்வளோ அழகா பிளான் பண்ணி ஒரு தொழில் தொடங்கியிருக்காங்க.
அண்ணே அந்த பாரு.
அந்த எருமை கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? அவன் படிச்ச படிப்புக்கு என்னடா குறை? அவன் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காது? எல்லாம் தடித்தனம். கடைசி வரைக்கும் பொண்டாட்டி சம்பாத்தியத்தில் உட்காந்து திங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கான்.
மாமா, அவர் ஒன்றும் சும்மா பொறுப்பில்லாமலாம் இல்லை, அவரும் வேலை தேடிட்டு தான் இருக்காரு.
இவ்வளவு நாள் இந்த வார்த்தையை இவன் சொல்லிட்டு தெரிஞ்சான். இப்போ உன் வீட்டுக்காரனுக்காக இப்ப நீ சொல்ல ஆரம்பிச்சிருக்க. ஏமா, அவன் வெட்டியா சுத்துறதுல உனக்கு சந்தோஷமா? பாரு, நான் எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது அவனுக்கு ரோஷம் வருதா? அப்படியே நட்டு வச்ச கல்லு மாதிரி நிக்கிறான். அவன் உருப்புற ஜென்மமே கிடையாது. இவனுக்காக நீ பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுமா. இந்தா, இந்த பணத்தை எடுத்து பத்திரமா உள்ளவை.
ஏய்
அபி, பாவம் வெற்றி மாமா சொன்ன வார்த்தையை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான். போ, போய் அவனை சமாதானப்படுத்து.
பரவாயில்லக்கா, இதை கேட்டாவது அவன் திருந்தினா சரிதான். சரிக்கா, நாளைக்கு பேங்க்குக்கு போய் கடை பேர்ல ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவோம்.
ஆ சரிம்மா, நாளைக்கு நீங்கள் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, நான் கடையை பார்த்துக்கிறேன்.
ம் அக்கா, அக்கௌண்ட்ஸ்லாம் பக்காவா எழுதி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
நோட்டெல்லாம் மொத்தமாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ம்
நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் போய் வெற்றியை சமாதானப்படுத்து.
ஆ சரிங்கக்கா.
ம், நீ உள்ள வா சிம்ரன்.
அத்த பாத்தீங்கல்ல, பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இதுங்களோட ஆட்டத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. பணம் இல்லாத போதே அந்த அபி உங்களை பெருசா மதிக்க மாட்டா. இனி சுத்தம் உங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டா.
ஏய் சித்ரா, அவ அத்தைய மதிக்காதத நீ பாத்தியா?
ஆ
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. அத்தை இப்படி ஏத்தி விட்டு உனக்கு என்ன கிடைக்க போகுது?
அடேங்க அப்பா, உங்க பிசினஸ் பார்ட்னரை பத்தி சொன்னது உங்களுக்கு கோபம் வருதோ? அத்த, இங்க எதுவும் சரியில்லை, பாத்துக்கோங்க. நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்ன பல்லெல்லாம் தேய்ச்சிட்டியா?
தேய்ச்சாச்சுடி.
டீ போட்டுடலாமா?
டீ நீ போடுறியா நான் போட்டுமா? நான் நல்லா போடுவேன்.
அடங்கப்பா, நான் சும்மா தானே இருக்கேன், நானே வந்து போட்டு தரேன்.
ம், இங்க வைக்கிறேன் பாலை.
காப்பி வாங்குறதுக்குள்ள உனக்கு என்னம்மா அவசரம்? அங்க உட்காருமா.
ம், இந்தா.
ஏய். ம்.
ரொமான்ஸுக்கு பணக்காரன் ஏழைன்னு வித்தியாசம் இல்லைல்ல? பாறையில மட்டும் இல்ல, குப்பையில கூட பூக்கும்.
ஏய், பூவுக்கு பூமியில எந்த வித்தியாசமும் கிடையாது. பார்க்குற நம்ம பார்வையில தான் வித்தியாசம் இருக்கு.
அந்த பாத்தியா போஸ்ட் ஓட்டி இருக்கு.
ஆமா, புது படம்.
லவ் படம் மாதிரி இருக்கியா?
ஆமாம்மா, நம்ம தியேட்டர் தான்.
ம்,
பூக்கடை தெரு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தான்.
என்னைய இந்த படத்துக்கு கூட்டு போயேன்.
படத்துக்கா? இரு இரு, பணம் இருக்கான்னு பார்க்கறேன். பணம் கம்மியா இருக்குடி. தியேட்டர்ல ஒரு ஆளுக்கு நூறு ரூபா, நம்ம கையில நூத்தம்பது தாண்டி இருக்கு.
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இரநூறுவா ஆகும்ல. படத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாவம், நான் வேணா அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வரவா?
ம், அது தப்புடி. அங்க பாரு அவங்கள. அவங்க நினைச்சா பிச்சை எடுத்து கூட வாழ முடியும். ஆனா உழைச்சு வாழ்றாங்கல்ல. நாம பணத்தை கொடுத்து அவங்கள பிச்சைக்காரங்களா மாத்தக்கூடாது.
ம், கரெக்டு தான் இல்ல? இது நிறைய யோசிக்க வைக்குது.
ம்.